எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
என்ன நான் சொல்கிறேன்? அவனா உன்னை அடிச்சான்?
ஆமாம் சுரபி, அவன்தான் என்னை அடித்து வாயை உடச்சி கையை ரெண்டையும் காலு ரெண்டையும் உடச்சிட்டு போயிட்டான்.
எதுக்கு அவன் வந்து உன்னை அடிச்சான்?
அன்னைக்கு நம்ம அவங்க வீட்டில் போய் பேசணும்ல, அதான் அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு அடிச்சிட்டான்.
ஓ, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவன் இவ்வளவு பேசி அமைதியா இருக்கான்னா என்னைக்காவது ஒரு நாள் திருப்பி கொடுப்பான்னு. கொடுத்துட்டான் பாத்தியா? ஏங்க அந்த தம்பி எதுக்கு உங்களை அடிச்சா அப்படி? அதான் நான் அன்னைக்கே சொன்னேன்ல நீ இவனை பத்தி, இவனோட வண்டவாளத்தை பத்தி. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சும்மாவா விட்டு வைப்பாங்க இவனை? சுரபி, அப்படின்னா அன்னைக்கு நீ சொன்னதெல்லாம் உண்மையா? இன்னமுமா உங்களுக்கு அதுல சந்தேகம்? இவன் வாயால சொன்னா நீங்க நம்புவீங்க தானே? இதோ இவன் வாயாலே சொல்லிட்டான். இப்போ என்ன சொல்றீங்க? ஏங்க அந்த தம்பி எதுக்கு உங்களை அடிச்சது? நீங்க அப்போ தப்பு பண்ணியிருக்கீங்களா? சுரபி சொன்னதெல்லாம் உண்மையாங்க?
ஏய் ஆமாடி, ஆமாம். இப்போ என்னங்கிற?
இவன் இப்படித்தான் பேசுவான் நீ. அதான் நான் அன்னைக்கே சொன்னேன், இவனை டிவோர்ஸ் பண்ணிட்டு பேசாம நீங்க வேற லைஃப்பை பார்த்துட்டு போங்க. அப்பாவும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு, நானுமே உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பேன். அப்பா உங்க பேர்ல சொத்தையே எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, எழுதி வைக்க போறாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும் நீ? இன்னமும் இவனை பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்கீங்க. என்ன நீ, நீங்க ஒரு முதுகெலும்பு இல்லாத கோழையா? இல்ல இவன் உங்களுக்கு தாலியை கட்டிட்டானே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்ட்டு இவனையே கட்டிக்கிட்டு இருக்க போறீங்களா ஆயுசுக்கும்? தெரிஞ்சோ தெரியாமலோ இவனால உங்க லைஃப் ஸ்பாயில் ஆயிடுச்சா நீ. அதை எப்படி சரி பண்றதுங்கிறத யோசிங்க. அப்பாவும் நானும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம். அதை விட்டுட்டு வீணா இந்த சென்டிமெண்ட் அது இதுன்னு போட்டு உங்க லைஃப்பை நீங்களே கெடுத்துக்காதீங்க. உங்க பாட்டி மேலையும் அந்த அவர் பேர் என்ன, அன்னைக்கு ஒரு சார் வந்தாரு, அவர் மேலையும் உங்களுக்கு கோவம் இருக்கலாம். அந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு அவங்கள பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துறாதீங்க. உங்க பாட்டி ஆயிரம் தான் கோவப்பட்டாலும் ஆயிரம் தான் சுயநலமா இருந்தாலும் அந்த சுயநலம் முழுக்க முழுக்க உங்க மேல இருக்கிற பாசத்தால உண்டானது. அதை நீங்க தப்பா நினைக்காதீங்க அண்ணி. என் அண்ணன் இப்போ இருக்கிற நிலைமைக்கு நீங்கள் ஈஸியாக டிவோர்ஸ் வாங்கிடலாம். இதை காரணமாக காட்டி டிவோர்ஸ் வாங்கிட்டு நீங்கள் அன்னைக்கு வந்தார் அந்த சார், அவரை கல்யாணம் பண்ணிக்குவீங்களோ இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்ச வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்குவீங்களோ அது உங்கள் விருப்பம் அண்ணி. ஆனால் ப்ளீஸ் உங்கள் லைஃப்பை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்கள் லைஃப்பை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இவன் பண்ண தப்புக்கு இன்னும் எவ்வளோ லைஃப்பில் அனுபவிக்க போறானோ தெரியல. அதெல்லாம் கூட சேர்ந்து அனுபவிக்கணும்னு உங்களுக்கு எந்த தலையெழுத்தும் கிடையாது. ஒரு தாலியை இவன் கையில் வாங்கிட்டோங்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை அண்ணி. இல்லை இவன் கூட வாழ்ந்து ஒரு பிள்ளையை நீங்கள் பெற்றிருந்தீங்கன்னா கூட அதுக்காகவாது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. ப்ளீஸ் அண்ணி, ஒரு பொண்ணாக இருந்து நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பை பாருங்கள்.
யாரும் எதுவும் தப்பா பேசுவாங்களோ உங்களை பத்தி அப்படின்லாம் நினைக்காதீங்க. அப்படியே பேசினாலும் பேசிட்டு போகட்டும். நம்ம வாழ்க்கையை தான் நம்ம பார்க்கணும். சொல்றதை கேளுங்க. நான் அப்பா கிட்ட பேசுறேன்.
என்னம்மா, என்ன பேச போற அப்பா கிட்ட?
அதான்ப்பா உங்க அருமை பையன் அவனை அடிச்சது யாருன்னு சொல்லிட்டான்.
யாரு? கருப்பசாமி தானே?
அப்பா உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்?
1 1 2ன்னு கூட்ட தெரியாத அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. அப்புறம் என்ன சொல்றான் உன் அண்ணன்?
இப்பதான் வாயில தையல் பிரிச்சிருக்காங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சமா பேச சொன்னாங்க, பேசியிருக்கான்.
பேசித்தானே ஆகணும். அம்மா வருண், உன் பிள்ளைய போய் பாத்தியா?
ஓ வா.
என்ன மாமா, என்ன சொல்றீங்க?
என்ன சொல்ல, அன்னைக்கு சுரபி சொல்ல சொல்ல நான் அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொன்னானே, அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவன் அன்னைக்கு ஒத்துக்கடல, ஆனா இன்னைக்கு கண்ணு முன்னாடியே ப்ரூஃப் இருக்கு இவன் பண்ண தப்புக்கு.
என்னப்பா என்ன சொல்றீங்க?
அந்த மலர் பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குல்லம்மா, அச்சு அசலா இவனையே உரிச்சு வச்ச மாதிரி பிறந்திருக்கு அந்த பிள்ளை.
அப்படியாப்பா? நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்களா?
ம் ஆமாம்மா, பார்த்துட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்ல, அந்த மலர் பொண்ணோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ், கருப்பசாமியோட பிளட் குரூப் பி பாசிட்டிவ். ஆனா அந்த குழந்தையோட பிளட் குரூப்
என்னதுப்பா?
O positive.
ஓ பாசிட்டிவ்னா அண்ணனோட பிளட் குரூப்பா?
இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும்? இவன் தான் அந்த குழந்தைக்கு அப்பங்கிறதுக்கு. வருண், இது வரைக்கும் நீ போய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருந்த மாதிரி இனிமேல் ஏமாத்த முடியாது. என்ன செய்ய போற?
இவன் என்னப்பா செய்வான்? என்ன செய்ய முடியும் இவனால?
என்ன செய்யணுங்கிறத இவன் தான் யோசிச்சு முடிவெடுக்கணும். நான் சொன்ன மாதிரி சொத்து எல்லாத்தையும் அந்த குழந்தையோட பேருக்கு தான் எழுதி வைக்க போறேன். அதுக்கு கார்டியனா யாரை போடுறதுங்கிறத நான் இனிமே தான் முடிவு பண்ணணும். சுப்புலட்சுமி, நீ என் கூட கொஞ்சம் வாமா.
எங்க மாமா?
வீட்டுக்கு தாம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வா. சுரபி, உன் அண்ணனை பக்கத்துல இருந்து பாத்துக்கோ.
அப்பா சொல்லிட்டு போறதை கேட்டே இல்ல, என்ன பண்ண போற?
சுரபி, என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவனை நான் சும்மாவே விட மாட்டேன்.
உன்னால இப்போ பேசக்கூட முடியல. நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும் உன்னால?
என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன். எனக்கு சரி ஆகட்டும், அதுக்கப்புறம் சொல்கிறேன்.
அவன்கிட்ட போய் திரும்பவும் வச்சுக்காத. ஏதாவது ஏடா கூடமா பண்ணி நீயே மாட்டிக்காத. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அமைதியா இரு, உடம்பு ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரி, நீ ரொம்ப பேச வேண்டாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடு. நான் வெளியே உட்காந்துருக்கேன்.
டேய் கருப்பு சாமி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீ நீ ஏண்டா இந்த வருணை அடித்தோம், ஏண்டா இவன் மேலே கையை வச்சோன்னு நினைக்கிற அளவுக்கு நான் பண்ணுவேன்டா.
எங்கள் அக்காளுக்கு புள்ள பிறந்து 3 நாள் ஆச்சு, வீட்டுக்கும் போயாச்சு. இன்னமும் நம்ம போய் பார்க்கவே இல்லை. சே, ஏன் தான் இப்படி இருக்காங்களோ? அத்தையும் வீட்டுக்கு வெளியவே உக்காந்துருக்காங்க, உள்ளே கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறாங்க. இந்த எரும மாடு வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வருது, அம்மாவை உள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு தோணுதான் பாத்தியா?
ஹாய் பொண்டாட்டி, ஏண்டி மூஞ்சி தூக்கி உம்முன்னு வச்சுட்டு இருக்க?
எதுக்குன்னு உனக்கு தெரியாது?
ஆமா, நீ இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உன் மாமியார் உள்ள வந்துட போறாங்க பாரு. எங்க அப்பா வந்து என்னன்னு கேட்காம வரவே மாட்டாங்க, கவலைப்படாத.
சண்டை போடுறது அழுகுறதுல வீட்டுக்குள்ள வந்து பண்ண சொல்லு. மாமாவுக்கு இதெல்லாம் பிடிக்காது, வந்தானே நல்ல சத்தம் போட போறாரு பாரு.
அது தெரிஞ்சு தாண்டி, அதுக்காக பிளான் பண்ணி தாண்டி எங்க அம்மாவே அங்க போய் உட்காந்துருக்கு. எல்லாரும் பார்க்கணும், என்ன ஏதுன்னு கேட்கணும், போய் எங்க அப்பா கிட்ட சொல்லணும், எங்க அப்பா பாஞ்சுக்கிட்டு வந்து கேட்கணும்னு எல்லாரும் முன்னாடியும் வச்சு சண்டையை பெருசு பண்ணணும்னு எங்க அம்மா பிளான் பண்ணிருச்சு. அதை நடத்தாம வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நினைக்குது. பண்ணிட்டு போட்டோம் விடு, நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே. சரி விடு, அதெல்லாம் கிடக்கட்டும். நான் போய் உங்க அப்பா தோட்டத்துல போய் ஒரு 3-4 கிலோ மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துடட்டா?
3-4 கிலோவா? என்னத்துக்கு?
அது தாண்டி நீ சொன்ன மாதிரி டிகிரியே முடிச்சுட்டேன். எங்க அம்மா வேற தோதா வெளியே உட்காந்துருக்கு. பேசாம நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்டை இப்போவே இந்த நேரத்திலே ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ம், என்ன சொல்ற? குறுக்க குறுக்க வந்து நிக்கிறதுக்கு எங்க அப்பாவும் ஊர்ல இல்ல, முடிச்சிருவோமா?
ஏன்டா எமகாதக பயலே, நீ எல்லாம் எந்த நேரத்துல தான் பிறந்த?
மத்தியானம் 1:30 மணிக்கு. தெரியாதா உனக்கு?
நானே எங்க அத்தை வீட்டுக்கு வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்களே, உள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்க அக்கா பிள்ளை பத்திருக்காளே போய் பார்க்க முடியலையேன்னு வருத்தத்துல ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ரணகலத்துல உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேக்குது.
யா,
நீ பேசுற மாடுலேஷனே சரியில்லையே.
இங்க பாரு, இந்த மாதிரி சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது தான் நம்மளை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம வேலையை கனகச்சிதமா முடிச்சிடலாம். என்ன சொல்ற? போய் பூ வாங்கிட்டு வரவா? நீ வேற நல்ல சேலையெல்லாம் கட்டி ஒரு கிளுகிளுப்பா தான் உட்காந்துருக்க. ம், ஓகேவா?
பருப்பு உடச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த கல்லை தூக்கி அப்படியே மண்டையில போட்டு உன் மண்டையை உடச்சு போடுவே, ஓடி போயிரு.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
ஏய் தள்ளிப்போ முத்து, தள்ளி போயிரு, எஞ்சி போயிரு, அடிச்சு போடுவேன். போயிரு அங்கிட்டு சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், உன்னை ஏதாவது சொல்லிடுவேன், போயிரு.
ஏய் பப்பரமிட்டா, இங்க பாரு.
என்ன?
இப்போ உனக்கு என்ன, எதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்க? உன் மாமியாரை உள்ள கூட்டிட்டு வரணுமா?
அதான் நீயே சொல்லிட்டே மாமா வராம வரமாட்டாங்கன்னு.
ம், தெரியுதுல்ல, அப்புறம் என்ன?
அதான் சொன்னேன்லடா அக்காவை போய் பார்க்கணும்னு. பிள்ளை பெற்றிருக்காடா எங்கள் அக்கா, நான் போய் பார்க்காம இருந்தா எப்படி? இங்கே பாரு, எல்லாரையும் இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருந்துட்டு சண்டை மூட்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டு பஞ்சத்தை மட்டும் மொதல் ஆளாக போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
நிலா, இப்போதைக்கு பிள்ளைய போய் பார்க்க வேண்டாம்.
ஏன் முத்து நீயும் இப்படியே சொல்கிற?
உனக்கு ஒன்று தெரியுமா? மானுக்கு பிறந்திருக்கிற பிள்ளை அப்படியே அச்சசலா வருண் சார் மாதிரியே இருக்கு.
அவரை மாதிரியே இருக்கா? அப்போ கன்ஃபார்மாக அவர் தானா?
ம். நேற்று எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வரல, விடிய விடியவும் வரல, எங்கே போயிருந்தேன்னு கேட்டேல.
ஆமாம், நீ தான் இப்போ வரைக்கும் ஒன்றும் சொல்லலையே.
அண்ணன் வருணை போட்டு அடிச்சு துவைச்சு கையை ரெண்டையும் காலு ரெண்டையும் ஒடிச்சு போட்டுருச்சு.
ஐயோ மாம்சா!
பின்ன எகனைக்கு மகனையா பேசியிருக்கான் போல ஒரு நாள் வீட்டுக்கு வந்து மானை பத்தி. அதுக்கு இதுக்குன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு மொத்தமாக படுக்க வச்சிருச்சு அண்ணன்.
ஐயோ, எங்கள் அண்ணன் ஒரு நாளைக்கு எங்கள் அக்காளுக்கு எங்கள் அப்பா கிட்ட அடி வாங்கி கொடுத்ததுக்கே எங்கள் அண்ணன் கையை உடச்சிருச்சு மாம்சு. இப்போ இந்த சாரை சும்மா விடும்?
சும்மா யார் விட்டது? உசுறு மட்டும்தான் இருக்கு உடம்புல. எந்திரிச்சு நடமாடுறதுக்கு குறைஞ்சது 3 மாசமாவது ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு பேசக்கூட முடியல. விடிய விடிய ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். நாங்கள் தான் கொண்டு போய் அட்மிட் பண்ணோம்.
நீங்கள் என்ன, நீங்கள் 3 பேருமாடா?
ம் ஆமாம்.
எதுக்குடா இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துருக்கீங்க? இப்போ மாம்ஸ் அந்த வருண் சார் அடிச்சிருக்காரே, அவர் வாயை திறந்து மாம்ஸ் தான் அடிச்சாங்கன்னு சொல்லியாச்சுன்னா?
எப்படி சொல்லுவான்? எப்படி சொல்லுவான்? சொன்னா எதுக்கு ஒன்று அடிச்சான் என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, அப்போ என்ன பதில் சொல்லுவார் அவரு?
எனக்கு என்னமோ பிரச்சனை பெருசாயிருமோ என்னமோன்னு தோணுது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படியே ஏதாவது ஆனாலும் பார்த்துக்கலாம். சரி, என் கண்ணம் ரெண்டும் எம்டியா இருக்கு, உன் மொத்தத்தால ஃபில் பண்ணி விடு.
என் மாடு, உனக்கு நேரங்காலமே கிடையாதாடா.
என்னடி இது, எப்ப பார்த்தாலும் நேரங்காலமே கிடையாதா நேரங்காலமே கிடையாதாங்கிற? எப்ப கேட்டாலும் இப்படியே சொன்னேன்னா அப்ப எப்ப தாண்டி எனக்கு முத்தம் கொடுப்ப? வீட்டுல வச்சு கேட்டா எங்க அப்பா வந்துடுறாரு குறுக்க. சரி, பைபாஸ்ல போற வழியில நடு ரோட்ல ஒன்னு மறிச்சு கேட்டா கூட அங்கேயும் எங்க அப்பா வந்துடுறாரு. இப்ப தாண்டி எங்க அப்பாவும் வீட்டுல இல்ல, எங்க அம்மாவும் வீட்டுல இல்ல. இதுதான் நமக்கு சரியான நேரம். மரியாதை இப்ப கொடுக்க போறியா இல்லையா? இல்ல நானே எடுத்துக்கவா?
நீயே எடுத்துக்குவியா? என்னத்தை எடுத்துக்குவ?
எனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்குவேன். மரியாதையை நீயே கொடுத்தேன்னா வெறும் மொத்தத்தோட முடிஞ்சிரும். இல்லைன்னா நான் மொத்தத்தையும் எடுத்துருவேன், பாத்துக்கோ.
என்னடா மொத்தம் மொத்தம்னு என்னென்னமோ எதுக்கு மோனையா பேசுற?
இங்க பாரு, நீ ஒன்னும் தெரியாத மாதிரி இப்படி படம் காட்டுறத முதல்ல நிறுத்து. இன்னைக்கு எங்க அப்பாவும் ஊர்ல இல்ல, எங்க அம்மாவும் வெளியே இருக்காங்க, நானும் வீட்டுக்குள்ளே இருக்கேன்னு தானே இப்படி சேலையை கட்டி பூ வச்சுக்கிட்டு படம் காட்டிக்கிட்டு திரியிற. அப்புறம் நானா வழிய வழியே வந்து கேட்டா மட்டும் ஏன்டி இப்படி பிகு பண்ணிக்கிட்டு இருக்க?
ஐயையோ படுபாவி கண்டுபிடிச்சிட்டானே. சே, இவன் கண்ணுல இருந்து எதுவுமே தப்பாது போல.
ஏய் இங்க பாரு, கரெக்ட் தானே நான் சொல்றது?
இங்க பாரு, எங்க அப்பா தோட்டத்துல குண்டு மல்லி குளு குளுன்னு விளையுது. அதுல 4 பூ எடுத்து தொடுத்து தலையில வச்சிருக்கேன். என்னமோ உனக்காக வச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
இந்த டைலாக் எங்க அம்மா தான் அடிக்கடி பேசுவேன் எங்க அப்பாட்ட. நீயும் அதே மாதிரியே பேசுற. என்ன எங்க அம்மா மாதிரியே கள்ள ஓட்டு போட பாக்குறியா? இந்த வீட்டுக்குள்ள வந்ததும் என்ன உன் மாமியார் புத்தி தலை தூக்குதோ? சரி, உங்க அப்பா தோட்டத்துல குண்டு மல்லி குழு குழுன்னு விளையுது, சேலை என்னத்துக்கு கட்டியிருக்க? இது யார் தோட்டத்துல விளையுது?
சேலை சேலை சட்டை தச்சு ரெடியாக வச்சிருந்தேன், எடுத்து கட்டுனேன். இன்னைக்கு எங்கள் அக்காவை பார்க்க போகணும்னு. சரி சேலையை கட்டி பெரிய மனுஷி மாதிரி தெரிஞ்சாலாவது கேட்டால் மறக்காம விடுவாங்களேன்னு நினச்சி கட்டினேன். கட்டிட்டு ரெடியாக இருக்கேன். அதுக்கு நம்ம உனக்காக கட்டின மாதிரி பேசுகிற.
எனக்காக தாண்டி கட்டியிருக்க, சும்மா நடிக்காத, ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு. எனக்காக தானே கட்டினேன்.
ஆமா, உனக்காக கட்டுறாங்க. இங்க பாரு, இந்த மாதிரி தேவையில்லாம கணா கண்டுக்கிட்டு தெரியாத. ஆமா, நீ என்னத்துக்கு இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர?
எங்க அப்பா ஊர்ல இல்ல, எங்க அம்மா வெளியே இருக்காங்க, என் பொண்டாட்டி தனியா இருக்காளே, அவளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கட்டுமே நான் வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வரேன்.
ஆமா, நான் நட்ட நடு காட்டுக்குள்ள வீடு கட்டி தன்னந்தனியா வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கேன், எனக்கு பாதுகாப்புக்கு இருக்காரு. எந்திச்சு போவான்ல, போடா.
உன்கிட்ட இப்படியே கெஞ்சிக்கிட்டே இருந்தா வருஷ கணக்கா நான் கெஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாண்டி. நானா களத்துல இறங்குனாலே ஒழிய எனக்கு தேவையானது கிடைக்காது.
வேண்டாம், மரியாதையை எடுத்துட்டு போயிரு.
எங்க ஓடுற வாடி இங்க.
ஏ முத்து, இங்க பாரு, வேண்டாம், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத.
ஓய் பப்பரமிட்டா.
போ, உன் கூட இனிமே நான் பேசவே மாட்டேன். கையெடு, அடி வாங்கிடுவேன்.
ஆஹா, இப்ப நீ என்ன செய்யற? நேரா வீட்டை விட்டு வெளியே போற. உன் மாமியாருக்கு போட்டியா திண்ணைக்கு எதிர்த்த பக்கம் உட்காந்துக்கிற.
ம்.
அன்னைக்கு ஒரு நாள் நான் கோவத்துல உனக்கு முத்தம் கொடுத்ததுக்கு முத்து என்ன அடிச்சிட்டான் என்னன்னு கேளுங்க, முத்து என்ன அடிச்சிட்டான் என்னன்னு கேளுங்கன்னு அத்தனை பேர்கிட்டையும் சொன்னேல.
ம்.
அது மாதிரி இன்னைக்கு உங்க மாமியாருக்கு போட்டியா திண்ணைக்கு எதிர்த்த பக்கம் போய் உட்காந்துக்கிட்டு என் புருஷன் மறுபடியும் என்ன அடிச்சிட்டான் என்னன்னு வந்து கேளுங்கன்னு வீட்டுல இருக்கிற அம்புட்டு பேரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வை.
ம், அப்படி வச்சா
உன் மாமியாருக்கு டெபாசிட் காலி ஆயிரும். அவங்க அழறதை பத்தி யாருமே என்னன்னு கேட்க மாட்டாங்க. நீ தான் ஹாட் டாபிக் ஆயிடுவ. ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துடுவாங்க. எப்படி?
ஆனா உன் புத்தி எப்படியெல்லாம் வேலை பார்க்குதுன்னு பத்தியா?
That is Muthu.
ஆ, உன் மகர கட்டை கையெடு.
என்னடி பப்பரமிட்டா என்னமோ எதிர்த்து பேசிட்டு இருக்க? ஒருவேளை பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லையோ? Will we try once more?
எது விளக்க மாத்த?
இப்போ தானே வீடெல்லாம் கூட்டினேன், மறுபடியும் எதுக்கு விளக்கமா எடுக்கணும்?
உன்னை மத்துறதுக்கு தான். எந்திரிச்சு போ, அதான் வந்த வேலையை முடிச்சுட்டேல போ.
இது வெறும் ஸ்நாக்ஸ் தான். மொத்தமாக சாப்பாடு எப்போ போடுவேன்?
சீ போடா, இப்படியே பேசிக்கிட்டு இருப்பான் ராஸ்கல். நான் போறேன் போ.
சேட்டை பிடிச்ச பையன் சார், ரொம்ப ஜாலிக்காக இம்சை பண்ணுவான் சார்.
வீரா, கபாலி, சரக்கு மூட்டை எல்லாத்தையும் குடோன்ல ஏற்றிடுங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், சரியா?
ஆ, ஆட்டம்னே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
ம், பார்த்து இறக்கணும். கணக்கு எழுதி வச்சுக்கோ, நான் வந்து பார்க்குறேன்.
ஆட்டம்னே ஆட்டம்னே.
ஏய், இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
என் பிள்ளையையும் என் மருமகளையும் பார்க்க போகணும்.
போறதா இருந்தா போன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே கிளம்புனேன். இப்போ எதுக்கு திண்ணையில எல்லாரும் பாக்குற மாதிரி உட்காந்து அழுது நடிச்சிட்டு இருக்க?
நான் ஒன்றும் அழுது நடிக்கலை, நிஜமாவே தான் அழுதுகிட்டு இருக்கேன்.
தாயே, நீ அழவே தேவையில்லை. போய் உன் பிள்ளைய பாக்குறதுன்னா பாருன்னு நான் சொல்லி தானே விட்டேன்.
அதான் என் பிள்ளையையும் பார்க்க போகலை, வீட்டுக்குள்ளேயும் நுழையலை, இங்கேயே உக்காந்துருக்கேன். இனிமேல் நான் இங்கேயே இருந்துக்கிறேன், வீட்டுக்குள்ளேயே வரலை.
என்கிட்ட பேசும்போது ரொம்ப பார்த்து கவனமா பேசணும். இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையி, சரி உன் இஷ்டம் போல இருந்துக்கோன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருந்துருவேன்.
ஆ இருந்துக்கோங்க, எனக்கு என்ன?
சொல்லிட்டேல, நீ இனிமே வீட்டுக்குள்ளேயே வர வேண்டாம். இங்கே இரு, இல்லாட்டி உங்க அம்மா வீட்டுக்கு போ.
அப்போ பொண்டாட்டி வீட்டுக்கு வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, உங்ககிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு உங்கள் கௌரவம் தான் முக்கியம், கொடுத்த வாக்கு தான் முக்கியம். அப்படித்தானே? பிள்ளைய பார்க்க விட மாட்டேங்க, கூட்டிகிட்டு வர மாட்டேங்க, அதானே?
உனக்கும் எனக்கும் இனி எந்த பேச்சும் இல்லை, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
அப்படின்னா என் பேச்சை கேட்க மாட்டேங்க.
ஒரு தடவை உன் பேச்சை கேட்டு இப்ப வரைக்கும் நான் எல்லாருக்கிட்டையும் வாங்கிக்கிட்டு இருக்கிற ஏச்சு பேச்சு எல்லாம் போதும். உனக்கு என்ன சொன்னாலும் புத்தி வராது. நீ அங்கேயே இரு, இல்லாட்டி உங்க அம்மா வீட்டுக்கு ஓடு. எப்ப புருஷன் பேச்சு தான் சரின்னு தோணுதோ அப்ப உள்ளவா.
எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் போயிடுவேன் மாமா, நீங்கள் கூப்பிட்டாலும் வர மாட்டேன்.
நான் கூப்பிடவே மாட்டேன், நீ போடி. டேய் மனு,
ஒன்று மட்டும், ஒன்று மட்டும்.
அட்டி வாங்க போற பாரு.
அவ்வளோதான், மேலே எடுக்க மாட்டேன்.
இப்படியே சொல்லி சொல்லி நீ கிட்டத்தட்ட ஒரு மாங்காய் பக்கம் காலி பண்ணிட்ட. உடம்புக்கு சேருமோ சேராதோடா, என்னமாவது பண்ணிட்டு இருக்காத.
அப்பனா நீ எதுக்கு என் பக்கத்தில் உட்காந்து மாங்காயை கட் பண்ணிக்கிட்டு இருக்க? அங்கிட்டு போய் கட் பண்ணு போ.
எது நான் உன் பக்கத்துல உட்காந்து மாங்காயை கட் பண்ணிக்கிட்டு இருக்கேனா? நான் என் புள்ள தூங்குதேன்னு பக்கத்துல உட்காந்து மாங்காய் கட் பண்ணிட்டு இருக்கேன்டி. நீ அங்க தூங்கிக்கிட்டு இருந்தவ அங்கேயே தூங்க வேண்டியதானே, எதுக்கு இங்க என் பக்கத்துல வந்து உட்காந்த?
நீ என்னைய மாங்காய் வாவான்னு கூப்பிட்டது வந்தேன்.
ஆ கூப்பிடும், பயம் இல்லாம.
எதுக்கு மாமா திட்டுற? உனக்கு வேணா தரட்டா?
அடியே மான பிள்ளை, உன்னையவே கையை விட்டு அளப்பாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு ஊட்டி விட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்க. கையெடு முதல்ல மாங்காயில இருந்து. ஊறுகாய்க்கு கட் பண்ண சொல்லியிருக்காங்கடி பாட்டி, கையே வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீ கையை விட்டு போட்டு அளப்பு அளப்புன்னு அலப்பி அலப்பி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க.
ஆ, எதுனாலும் உனக்கு போக தான் மனம் மிச்சம்னு சொல்லுவேன். இப்போ என்னைய கையை வைக்க கூடாதுன்னு சொல்ற.
அடியே நமக்கு என்ன பரவாயில்ல, இது பாட்டிக்கு கட் பண்ணிட்டு இருக்கேன்டி. கெட்டு போச்சுன்னா அப்புறம் ஒன்னதான் சொல்லுவாங்க. முதல்ல இது உனக்கு உடம்புக்கு சேருமோ என்னமோ, பிள்ளைக்கு பால் வேற கொடுத்துட்டு இருக்க, நீ கையெடு முதல்ல அதுல இருந்து.
போ வச்சுக்கோ, நீயாச்சும் உன் மாங்காயாச்சும் உன் ஊறுகாயாச்சும்.
உடனே கோபம் வந்துடும் உனக்குன்னு.
ஆமா வருது போ.
அது என் மானுக்குட்டிக்கு அப்படியெல்லாம் கோபம் வரக்கூடாதே. இங்க வாங்க.
நான்லாம் வரமாட்டேன் போ.
நீ வரலன்னா என்ன, நான் வரேன். மானு,
போ போ, நீ குட்டி பாப்பா வந்ததுலேருந்து குட்டி பாப்பாவையே தான் கொஞ்சிக்கிட்டு இருக்க. என்னையெல்லாம் இப்போ கொஞ்சிறதே கிடையாது. இப்போ நான் மாங்காய் எடுத்து சாப்பிட்டதுக்கு கூட திட்டுற. முன்னாடியெல்லாம் நானே சும்மா இருந்தா கூட எடுத்துக்கோமானு சாப்பிடுமானு உனக்கு போகத்தே மிச்சம் அப்படின்னு சொல்லுவேன். போ.
அது அப்படி இல்லடி குட்டி பிள்ளை. முன்னாடி இருந்த உன் உடம்பு வேற, இப்ப இருக்கிற உன் உடம்பு வேற. இப்போ நீ குட்டி பாப்பாக்கு பால் கொடுத்துட்டு இருக்கல, நீ எது சாப்பிட்டாலும் அது குட்டி பாப்பாவுக்கு சேட்டை பண்ணுமா பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு மாங்காய் அள்ளி அள்ளி வாயில போடுற, அது சேருமோ சேராதோ பாட்டிக்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா சாப்பிடலான்னா.
ம் சரி.
சரி சரி.
நான் சிரிக்க மாட்டேன் போ.
என் மான பிள்ளை சிரிக்காதா? நான் சிரிக்க வைக்கட்டா?
நான் சிரிக்கவே மாட்டேன். நீ என்ன பண்ணாலுமே நான் சிரிக்க மாட்டேன்.
என்ன பண்ணாலும் சிரிக்க மாட்டியா?
ஆமாம்.
ஏ கிச்சு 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 கிச்சு.
கையேடு.
கிச்சு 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 சிரிடி.
எனக்கு சிரிப்பு வர மாட்டேங்குது.
குட்டி பிள்ளை, நீ இப்படி குச்சம் காட்டுனா நல்ல சிரிப்பே இல்லடி.
இல்லை, எனக்கு சிரிப்பு வரல, என்னமோ குறுக்குறுன்னு இருக்கு. அப்படி செய்யாத.
குறுக்குறுன்னு இருக்கா? எப்படிடா இருக்கு?
அது எப்படியோ இருக்கு.
சரி மானுப்பிள்ளை, நான் ஒன்று ஒன்று கேட்கவா?
ம், கேளு.
இந்த மாங்காயை பார்த்தா உனக்கு என்ன ஞாபகம் வருது?
நம்ம ஸ்கூல் படிக்கும்போது மாங்காய் வாங்கி உப்பு தொட்டு அப்படியே சாப்பிடுவோமே, அப்படி இருக்குமே. நீ என்கிட்ட கேப்பையா, நான் உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவேனா? அப்பம்போது என்கிட்ட பிடுங்கி வாயில போட்டுக்கிடுவேல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம், நான் உங்ககிட்ட இருந்து பிடிங்கி வாயில போட்டா நீ என்ன பண்ணுவ? என் வாய்க்குள்ள கையை விட்டு எடுத்துருவ.
ம், அதான் இப்போவுமே நான் மாங்காய் சாப்பிடும்போது எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது.
சரி. புளியங்கா புளியங்கா அப்படின்னா எது ஞாபகம் வரும்?
புளியங்கான்னா நம்ம புத்தூருக்கு போகும்போது நம்ம கருப்பசாமி கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய புளிய மரம் இருக்கே, அதுலேருந்து கோயில் மொட்டை மாடியிலேருந்து எனக்கு பறிச்சு கொடுத்தேல, அப்பம்போது நம்ம அங்கே கோயில் அடுப்படியிலேருந்து உப்பு எடுத்து தொட்டு தொட்டு சாப்பிட்டோமே, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
அதுதான் ஞாபகத்துக்கு வருதா? சரி, வளையல்னா?
வளையல்னா இந்த நம்ம புத்தூருக்கு போயிட்டு வரும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் இறங்கி ஆண்டாள் கோயிலில் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே அங்கே கோயில் வாசலில் இருக்கிற கடையில் எனக்கு நீ வளையல் வாங்கி கொடுத்தே, அப்படியே கிளுக்கு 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 கிளுக்குன்னு, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாவா? சரி. முத்தம்னா?
முத்தம் நாவா?
மாங்காய் புளியங்காய் வளையல் இப்படி நான் என்ன சொன்னாலும் நீ அதை என்னோட கனெக்ட் பண்ணி தான் யோசிச்சு சொல்கிற. முத்தம்னா உனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்?
அது அன்னைக்கு என் பிறந்த நாளுக்கு மொட்டை மாடியில் வச்சு எனக்கு நீ கன்னத்தில் முத்தம் கொடுத்தேல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
அப்படியா?
ம்.
சரி, இந்த தொட்டில் பார்த்தா என்ன ஞாபகம் வருது?
இந்த தொட்டில பார்த்தா நீ ஒரு நாளைக்கு என்னைய தொட்டில போட்டு ஆட்டினேல, ஞாபகம் இருக்கா உனக்கு?
எப்போடா?
நம்ம வீட்டுக்கு வெளியே இருக்கிற மரத்தில் தொட்டில் கட்டி அதில் என்னைய உட்கார வச்சு ஆட்டினேல, அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
ஆஹா, சரி. தொட்டிலுக்குள்ளே இருக்கிற பாப்பாவை பார்த்தா என்ன ஞாபகம் வருது?
தொட்டிலுக்குள்ளே இருக்கிற பாப்பாவை பார்த்தா அன்னைக்கு வீட்டில் தாலி பிரித்து கோத்தாங்கல்ல, அன்னைக்கு சண்டை நடந்ததே, அன்னைக்கு தானே பாப்பா வயிற்றுக்குள்ளே இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது. அந்த சண்டை தான் ஞாபகத்துக்கு வருது. உன்னையத்தான் எல்லாரும் திட்டினாங்க.
மானு பொண்ணே, அதுதானே ஞாபகத்துக்கு வருது, வேற ஒன்றும் ஞாபகத்துக்கு வரல இல்லடி.
இன்னொன்று ஞாபகத்துக்கு வருது, நான் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஆனால் எனக்கு ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது.
அது என்னது?
நீ எனக்கு எப்படி இந்த பாப்பாவை கொடுத்தேன்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், அது ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது.
அது உனக்கு ஞாபகத்துக்கே வரக்கூடாதுடி பிள்ளை. அது ஞாபகத்தில் இருக்கான்னு பார்க்கறதுக்கு தான் உன்கிட்ட இத்தனை கேள்வியும் கேட்டேன்.
மாமா,
என்னடி பிள்ளை?
எதுக்கு எனக்கு அது மட்டும் ஞாபகத்துக்கே வர மாட்டேங்குது?
அதான் அப்போ நீ தூங்கிட்டு இருந்தேல, அதனால தான். ஏண்டி பிள்ளை, நான் உன்கிட்ட எதை பற்றி கேட்டாலும் அதை நீ என்னோட கனெக்ட் பண்ணியே தான் சொல்கிற.
ஆமா, எப்பவுமே நீ தான் என் கூடவே இருக்க. எனக்கு எல்லாமே நீ தான் வாங்கி வாங்கி கொடுத்துருக்க. அப்ப எனக்கு எதை பார்த்தாலுமே உன் ஞாபகம் தான் வருது. வேற என்ன ஞாபகம் இருக்கும் சொல்லு? எனக்கு வேற யாருனாலும் ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காங்களா அவங்கள நான் நினச்சி பார்க்கறதுக்கு? இல்லை, நீ யாரையும் எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்கவும் விட மாட்டே. என்னமோ அதிசயமா எங்கள் அண்ணனை இப்போ எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க விட்டுட்ட.
அப்போது நான் மட்டும்தானே உன் ஞாபகத்தில் இருக்கேன்.
ஆமாம்.
அப்படின்னா உனக்கு அதில் ஏதாவது வருத்தமாடா, நான் உனக்கு யாரையுமே எதையுமே பண்ண விடாமல் பண்ணிட்டேன்னு?
ஆஹா, இல்லையே, எனக்கு எல்லாமே நீ தான் பண்ணணும். பாரு, இப்போ கூட பாட்டிக்கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு நீ தான் குளிப்பாட்டி விடுற. வயிற்றுல எதுக்கு இப்படி ஒரு பெல்ட் மாதிரி போட்டு இறுக்கி கட்டி வச்சிருக்க? எனக்கு வலிக்குது.
அப்படி கட்டணும்னு பாட்டி சொல்லியிருக்காங்கடா, இல்லாட்டி வயிறு பெருசாக போகுமா.
ஆ, ஓஹோ, அப்படியா?
ரொம்ப வலிக்குதாடி பிள்ளை?
ஆமாம், வலிக்குது. ஆனா நீ கட்டி விட்டையா? இப்போ இந்த மாதிரி எதையாவது பார்த்தா கூட எனக்கு அப்போ உன் ஞாபகம் தான் வரும்.
குட்டி பிள்ளை, மானு பொண்ணே, உனக்கு என்ன தவிர வேற எதுவுமே ஞாபகத்தில் இருக்கக்கூடாதுடி. அதான் எனக்கு ஆசை. உன் ஞாபகத்தில் முழுசா நான் மட்டும்தான் இருக்கணும். ம்,
ஆமாம், நீ மட்டும்தான் இருக்க. அப்புறமா மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்னடி பிள்ளை கேளு.
அதுதான், இப்போ நீ குட்டி பாப்பாவை பார்த்தா என்ன ஞாபகம் வருதுன்னு கேட்டேல, எனக்கு அது மட்டும் ஞாபகத்துக்கே வரமாட்டேங்குதுன்னு சொன்னேன்ல. அப்பன்னா அது எனக்கு ஞாபகத்துக்கு வர மாதிரி, அதுலேயுமே எனக்கு உன் ஞாபகம் மட்டுமே இருக்கிற மாதிரி நீ செய்.
என்னது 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 இன்னொருக்கு சொல்லு. ஓய் மானு,
இப்போ
மானு என்னடி சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு. இங்கே பாரு, இங்கே பாரு, என்னை பார்த்து இன்னொரு தடவை சொல்லு.
பார்க்காம தான் சொல்லுவேன்.
சரி சொல்லு.
எனக்கு எல்லாத்துலேயுமே உன் ஞாபகம் மட்டும்தானே இருக்குது. அப்போது இந்த குட்டி பாப்பா வாங்கினதில் மட்டும்தான் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதுலேயுமே உன் ஞாபகம் மட்டும் இருக்கிற மாதிரி செய். ம், செய்றியா?
செய்யலாம், ஆனால் அதுக்கு இது நேரம் இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். ம், உன் உடம்பு சரியாகட்டும். என்ன
இப்போ.
என் கட்டு பிள்ளை.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
வருண் சார், இந்த காலில் பெயின் எப்படி இருக்கு? பெயின் ரொம்ப இருக்க தான் செய்யுது. ஆ, இருக்க தான் செய்யும். ஆனாலுமே நீங்கள் கொஞ்சம் மெது மெதுவாக நடந்து பழகுங்க, சரியா? 3 மாதம் ஆயிடுச்சுல. ஆ, ஃபஸ்ட்டு காலை கொஞ்சம் மெதுவாக மூவ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல ஸ்டெப் எடுத்து வைங்க. யாரையாவது துணைக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தனியாக நடந்துடக்கூடாது, சரியா?
ஆ சரி. போன்ஸ் நல்லா ஜாயிண்ட் ஆயிருக்கு. இப்போ நீங்கள் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ரொம்ப ஹெவி வாக்கிங் கூடாது, சரியா? இங்கே ஹாஸ்பிட்டல் வராண்டாவிலேயே கொஞ்சமாக நடங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ரொம்ப தூரம்லாம் போயிடக்கூடாது. Okay sir. Okay sir.
ஆ sir.
நீங்கள் கொஞ்சம் என்னோட ரூமுக்கு வாங்களேன். மேடம், நீங்கள் அவரோட ஒய்ஃப் தானே, நீங்களும் கொஞ்சம் வாங்களேன்.
ஆ okay sir. அண்ணா, சார் சொன்ன மாதிரி கொஞ்சமாக நடந்து நடந்து பழகு, சரியா? நான் வேணா துணைக்கு வர்றேன். அப்பாவை கூப்பிடாத, அண்ணியையும் கூப்பிடாத. ம்.
அப்பாவையும் கூப்பிட மாட்டேன், அண்ணியையும் கூப்பிட மாட்டேன். நீ தான் வரணும்.
வர்றேன்டா. உனக்கு தங்கச்சியா போயிட்டேன்ல, சரி பண்ணி தானே ஆகணும் எல்லாத்தையும்.
ம். அப்பா, சுப்லக்ஷ்மி ரெண்டு பேரையும் வீட்டுக்கு அனுப்பு.
அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாரு. அவருக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அண்ணியும் நானும் தான் இங்கே இருக்க போகிறோம்.
அவளையும் வீட்டுக்கு அனுப்புன்னு சொல்கிறேன்.
ஏன்டா, அவங்க இருந்தா என்ன?
அவளை அனுப்பு. நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்கு.
எங்க போறோம்? டேய், உன்னை ரொம்ப தூரம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இங்க இருந்து கார் பார்க்கிங் வரைக்கும் நடக்க மாட்டேனா? கார்ல ஏறி உட்காந்துக்கிட்டா நீ கார் ஓட்ட மாட்டியா? நேரா வண்டியை கருப்பசாமி வீட்டுக்கு விடு.
அங்கேயா? எதுக்குடா?
ஆ எதுக்கா? எனக்கு சொந்தமான பொண்ணும் எனக்கு சொந்தமாக வேண்டிய என் புள்ளையும் அங்க அவங்கிட்ட இருக்காங்கல்ல, போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வரணும்.